அண்ணா அனைவருக்கும் வணக்கண்ணே. ஆனால் மேலே போட்டுருக்க ஓம்னி ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், அஞ்சு owner, L P G endorsement, insurance live, F C ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குண்ணே. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குறாங்க. விலையை அனுசரித்து பேசிக்கலாம். ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் கிடைக்குண்ணே. அண்ணா அனைவருக்கும் வணக்கண்ணே. ஆனால் மேலே போட்டுருக்க ஓம்னி ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், அஞ்சு owner, L P G endorsement, insurance live, F C ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குண்ணே. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குறாங்க. விலையை அனுசரித்து பேசிக்கலாம். ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் கிடைக்குண்ணே. அண்ணா அனைவருக்கும் வணக்கண்ணே. ஆனால் மேலே போட்டுருக்க ஓம்னி ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், அஞ்சு owner, L P G endorsement, insurance live, F C ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குண்ணே. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குறாங்க. விலையை அனுசரித்து பேசிக்கலாம். ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் கிடைக்குண்ணே.